ஓம் துர்கா பரமேஸ்வரியே போற்றி ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி ஓம் அபயம் தருபவளே போற்றி ஓம் அசுரரை வென்றவளே போற்றி ஓம் அன்பர்க்கு இடியவளே போற்றி ஓம் அமரரைக் காப்பவளே போற்றி ஓம் அரம்பலர்க்கும் தாயே போற்றி ஓம் அருள் அன்னையே போற்றி ஓம் அருளை பொலிபவளே போற்றி ஓம் ஆதாரம் ஆனவளே போற்றி ஓம் ஆளாள சுந்தரியே போற்றி ஓம் ஆதியின் பாதியே போற்றி ஓம் இன்னருள் சுரப்பவளே போற்றி ஓம் இன இல்லா நாயகியே போற்றி ஓம் இல்லாமை ஒழிப்பாய் போற்றி ஓம் இடபத்தோன் துணையே போற்றி ஓம் ஈர மனத்தினே போற்றி ஓம் ஈழினை அற்றவளே போற்றி ஓம் ஈஸ்வரன் துணையே போற்றி ஓம் உக்கிரரூபம் கொண்டவளே போற்றி ஓம் உண்மத்தின் கரம் பிடித்தாய் போற்றி ஓம் உள்ளொளியாய் ஒளிர்பவளே போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் என்கரம் கொண்டவளே போற்றி ஓம் எலுமிச்சமாலை அணிபவளே போற்றி ஓம் ஏழுலகும் வென்றவளே போற்றி ஓம் ஏழ்மை அகற்றுபவளே போற்றி ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி ஓம் ஒலிமணி தீபத்தாயே போற்றி ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி ஓம் கவலை தீர்ப்பவளே போற்றி ஓம் காருண்யவனம் பறித்தவளே போற்றி ஓம் காளியே நீலியே போற்றி ஓம் கபாலியை மணந்தவளே போற்றி ஓம் காவல் நிற்கும் கன்னியே போற்றி ஓம் கிரிராஜன் மகளே போற்றி ஓம் கிருஷ்ண சகோதரியே போற்றி ஓம் குமரனைப் பெற்றவளே போற்றி ஓம் புருணகை கொண்டவளே போற்றி ஓம் குங்கும நாயகியே போற்றி ஓம் குலம்பிரங்கச் செய்தவளே போற்றி ஓம் கிரியாசக்தி நாயகியே போற்றி ஓம் கோள்களை வென்றவளே போற்றி ஓம் சண்டிகேஸ்வரியே தாயே போற்றி ஓம் சர்வசக்தி படைத்தவளே போற்றி ஓம் சந்தனத்தில் குளிப்பவளே போற்றி ஓம் சர்வ அலங்கார பிரியையே போற்றி ஓம் சாமுண்டி ஈஸ்வரியே போற்றி ஓம் சங்கடம் துணைவியே போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவளே போற்றி ஓம் சிவன்கரம் பிடித்தவளே போற்றி ஓம் சிங்காரவல்லியே போற்றி ஓம் சிம்மவாகன நாயகியே போற்றி ஓம் சியாமள நிதத்தாளே போற்றி ஓம் சித்தி அளிப்பவளே போற்றி ஓம் செவ்வண்ண பிரியையே போற்றி ஓம் ஜோதி சுரூபமானவளே போற்றி ஓம் ஞானம் அருளும் செல்வியே போற்றி ஓம் ஞானக்கடல் கொண்டவளே போற்றி ஓம் ஞாலம் காக்கும் நாயகியே போற்றி ஓம் தயாபதியே தாயே போற்றி ஓம் திருவராம் தருவாய் போற்றி ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி ஓம் தீமையை அளிப்பாய் போற்றி ஓம் துஷ்டநிகிரகம் செய்பவளே போற்றி ஓம் நன்மை அருள்பவளே போற்றி ஓம் நவசக்தி நாயகியே போற்றி ஓம் நவகோணத்தில் உரைபவளே போற்றி ஓம் நிமலையே விமலையே போற்றி ஓம் நிலாப்பிரை சூடியவளே போற்றி ஓம் நிறை செல்வம் தருவாய் போற்றி ஓம் நின்னடி பணிந்தோம் போற்றி ஓம் பக்தர்க்கு அருள்பவளே போற்றி ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி ஓம் பைரவியே தாயே போற்றி ஓம் பயத்தை போக்குபவளே போற்றி ஓம் பயங்கரி சங்கரியே போற்றி ஓம் பார்வதி தேவியே போற்றி ओम् भुवनम् पडिवलेटि ओम् पुण्यं मिकवले पोरि ओम् पूवन् तङ्गये पोटि ओम् महिषासुरमर्दिनि ओम् मङ्गलनायगिये ॐ महेश्वरि ताये ॐ ओम् मङ्गय्य ॐ ओम् महमाय ॐ ओम् मादर्लिये ॐ माङ्गल्यं कापाय पोत्रि ஓம் மாணிக்கவல்லியே போற்றி ஓம் மாயோன் தங்கையே போற்றி ஓம் முக்கன்னி நாயகியே போற்றி ஓம் முக்தி அழிப்பவளே போற்றி ஓம் முக்கண்ணன் தலைவியே போற்றி ஓம் பரம்பொருளே போற்றி ஓம் மூலகம் ஆள்பவளே போற்றி ஓம் யசோதை புத்திரியே போற்றி ஓம் யமபயம் போக்குபவளே போற்றி ஓம் ராகுகால துர்கையே போற்றி ఓం కొండవలే కొండవళే ఓం వల్లమై మిక్కవలే పోత్రి ఓం వల్వరులు అమ్మయే పోత్రి ఓం విష్ణు దుర్గయే పోత్రి ఓం వీరనజత్తవే పోి ఓం వైష్ణవి తాయే పోట్రి ఓం వయ్యగం వాల్వి ఓం జయ జయ జయదుర్గావయే పోటి పోత్రి